ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஆன்சர் கீ பார்க்க போகிறோன்னா அலுவலக உதவியாளர் ப்ளஸ் நகல் எடுப்பவருக்கான ஆன்சர் கீ வந்துருச்சுங்க. ஆன்சர் கீ செக் பண்ணிடலாம், ஓகேங்களா? எக்ஸாம் இப்போ போன வீக் சனிக்கிழமை நடந்த ஆன்சர் கீ வந்தாச்சுங்க, ஓகேங்களா? எவ்வளோ கொஷின், நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்த்துடலாம், ஒவ்வொரு கொஷினுக்கு பார்த்துடலாம், ஓகேங்களா? இதில் ஏதோ உங்களுக்கு ஆன்சர் தவறாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. குழந்தைகள் தினம், ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் வந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது, ஓகேங்களா? பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. தை முதல் நாள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏற்றுமதி என்ற சொல்லுக்கான எதிர்ச்சொல் என்னங்க? இறக்குமதி. ஏற்றுமதி என்ற சொல்லுக்கான எதிர்ச்சொல் இறக்குமதி, ஓகேங்களா? என் வீடு டேஸ் உள்ளது. என் வீடு அங்கே உள்ளதுன்னு சொல்லித்தானே வருங்க. என் வீடு அங்கே உள்ளது. முக்கணிகள் ஒன்று எதுங்க? மாதான ஆப் மாதுளை கிடையாது, ஆப்பிள் கிடையாது, திராட்சை கிடையாது, ஓகேங்களா? பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது எதுங்க? மயில். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில், ஓகேங்களா? இதெல்லாம் புக் பேக் கொஷின். பகுபத உறுப்புகள் டேஸ் வகைப்படும்னா பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும், ஓகேங்களா? டேஸ் பெயர் என்ன, உன் பெயர் என்னன்னு சொல்லித்தானே கேட்பீங்க. இது ஈஸியான பேசிக்கான கொஷின், ஓகேங்களா? தீ டேஸ், தீயோட ஒரு சொல்லுக்கான பொருள் என்னங்க? தீனா நெருப்புன்னு சொல்லுவீங்களா? பூட்டு நகரம் என்றழைக்கப்படுது எதுங்க? பூட்டு நகரம்னா திண்டுக்கல், ஓகேங்களா? பூட்டு நகரம் என்றழைக்கப்படுது திண்டுக்கல், ஓகேங்களா? வித்து என்பதன் பொருள் என்னங்க? வித்து என்ற சொல்லின் பொருள் விதை, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எதிரொலித்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்து, ஓகேங்களா? எதிரெழுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்து, ஓகேங்களா? நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பட நேரிடும், இல்லையெனில் துன்பட நேரிடும், ஓகேங்களா? நம்ம வந்து இனிய சொற்கள் பேச வேண்டும், இல்லையெனில் துன்பம் நேரிட வேண்டும் சொல்லி வரும், ஓகேங்களா? நூலில் இருப்பவை டேஸ்ங்க. நூலகத்தில் என்னங்க இருக்குது? நூல்கள் தானே இருக்குது. இதெல்லாம் ஈஸியான கொஷின் தான். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்னங்க? இதழ்கள் குவிச்சிங்கன்னா ஊ ஊ பிறக்குமா? கரெக்டு தான். குயில் டேஸுங்க, குயில் கூவும், ஓகேங்களா? அடுத்து உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்வது, பிணி இல்லாமல், பிணினா நோய் அர்த்தம், ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. வேற்றுமை உருபு டேஸ் வகைப்படுங்க. வேற்றுமை உருபு எயிட்டு வகைப்படும், ஓகேங்களா? பின்வருவற்றில் எது இனிப்புச் சுவையுடையதுங்க? தேன் தான் இனிப்புச் சுவையுடையது, ஓகேங்களா? தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கி விட்டதுங்க. மேதினி சுருங்கி விட்டது, ஓகேங்களா? எட்டாம் வேற்றுமைங்கிறது டேஸ் வேற்றுமைன்னு சொல்லுவீங்க. எட்டாம் வேற்றுமை வந்து விழி வேற்றுமைன்னு சொல்லுவீங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கழுத்தில் சூடுவது எதுங்க? கழுத்தில் சூடுவது தார், ஓகேங்களா? உம்மை தொகைக்கு எடுத்துக்காட்டு என்னங்க? இரவு இரவும் பகலும், ஓகேங்களா? அடுத்து இடி டேஸ் மழை வந்தது, இடியுடன் மழை வந்தது, ஓகேங்களா? அடுத்தது தென்றல் டேஸ் வீசியது, தென்றல், இந்த தென்றல் தானே வருங்க, இந்த தென்றல் வராது, ஓகேங்களா? அடுத்த நான் நிலம்ங்கிறது நான்கு கூட்டல் நிலம் சொல்லி வருமாங்க. அடுத்தது நீ ஊருக்கு டேஸ், நீ ஊருக்கு சென்றாய், ஓகேங்களா? நீ ஊருக்கு சென்றாய்ன்னு சொல்லி வரும். சீலை என்பதன் பொருள் என்னங்க? சீலை என்பதன் பொருள் புடவை, ஓகேங்களா? அடுத்து முதுமை கூட்டல் மொழி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? முதுமொழி, ஓகேங்களா? மை வந்து இருப்போதல் விதிப்படி நீங்கி முதுமொழின்னு சொல்லி வரும், ஓகேங்களா? திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதுங்க. தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது, ஓகேங்களா? வயலில் விளைந்து முற்றிய நெற்கதிரை டேஸ் செய்வாருங்க, அறுவடை செய்வார், ஓகேங்களா? நிலையான செல்வம்ங்கிறது என்னங்க? ஊக்கம். நிலையான செல்வம்ங்கிறது ஊக்கம், ஓகேங்களா? பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்தெழுத கூட கிடைக்கும் சொல் என்னங்க? பெருவானம், ஓகேங்களா?
அடுத்து கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னங்க? கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. ஓகேங்களா? அடுத்தது பின்வருவற்றில் இறந்த கால வினைமுற்று எதுங்க? படித்தான். ஓகேங்களா? பின்வரும் பின்வருவற்றில் எது இறந்த கால வினைமுற்றுனா படித்தான். ஓகேங்களா? வெந்தியர்கள் நிலத்தை டேஸாக மதித்தனர்னா தாயாக மதித்தனர். ஓகேங்களா? அடுத்தது நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? நலம் கூட்டல் எல்லாம். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். ஓகேங்களா? க கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் ஓடாது. ஓகேங்களா? கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் என்னங்க? கனத்த மலை என்னும் சொல்லின் பொருள் பெருமலை. ஓகேங்களா? கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்னங்க? அச்சம். கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு அச்சம். இது புக் பேக் கொஷின். ஓகேங்களா? உள்குட்டல் இருக்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? உள்ளிருக்கும். ஓகேங்களா? அடுத்து வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டுங்க. வறுமை வந்த காலத்திலும் ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். ஓகேங்களா? வானில் டேஸ் கூட்டம் திரண்டதால் மழை பொழியுங்க. முகில் கூட்டம். ஓகேங்களா? நேற்று கூட்டல் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? நேற்றிரவு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், எல்லா எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கும் சொல் என்னங்க? இயற்சொல். ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்கள், பின்வருவற்றுள் மலையை குறிக்கும் சொல் என்னங்க? வெற்பு. ஓகேங்களா? அடுத்து பொருந்தாத ஓசையுடைய சொல் என்னங்க? திரும்புகை. ஓகேங்களா? அடுத்து பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகேங்களா? சிலம்பு கூட்டல் அதிகாரம் சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது என்னங்க? சிலப்பதிகாரம். ஓகேங்களா? நண்பர்களுடன் டேஸ் விளையாடு, நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு. ஓகேங்களா? அடுத்தது வாங்க, இந்தியாவில் எந்த மாநிலம் நூறு சதவீதம் எழுத்தறிவு இலக்கை அடைந்துள்ளதுன்னா கேரளா. ஓகேங்களா? அடுத்து அமெரிக்காவை கண்டறிந்தவர் யாருங்க? கொலம்பஸ். ஓகேங்களா? அமெரிக்காவை கண்டறிந்தவர் கொலம்பஸ். ஓகேங்களா? ரோபோட் என்பது என்னங்க? மனிதனைப் போல் உருவம் கொண்டு கட்டளைக்கேற்றவாறு செயல்படும் ஒரு இயந்திரம். ஓகேங்களா? அடுத்தது கண்ணாடி கதவுகள் மூடப்பட்ட நிலையில் விளையாடக்கூடிய விளையாட்டு என்னங்க? ஸ்குவாஷ். ஓகேங்களா? அடுத்தது அதிக ஓட்டம் அதிக அதிகபட்ச ஆற்றல் நுகரப்படுவது எப்போதுங்க? ஓடும்போது. ஓகேங்களா? இந்த கொஷின் தான் நிறைய பேர் டவுட் கேட்டுட்டு இருந்தீங்க. என்ன ஆன்சர்னா ஓடும்போது. ஓகேங்களா? புகழ்பெற்ற புகழ்பெற்ற விருதான தா தாதா சாஹேப் பால்கே விருது எந்த துறைக்குனா சினிமா துறைக்கு. ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க, நம் தேசிய கொடியின் முதலாக இடம் பெற்றுள்ளது காவி நிறம். ஓகேங்களா? அடுத்தது நான் பாரத பிரதமரை கொன்ற மனித வெடிகுண்டு மனிதன் கொன்றது யாரைங்க? யாரைனா ராஜீவ் காந்தி. ஓகேங்களா? ராஜீவ் காந்தி. ஓகேங்களா? அடுத்தது இந்தியாவில் எந்த இடத்தில் பணம் அச்சடிக்கப்படுகிறனா நாசிக். இந்தியாவில் எந்த இடத்துல பணம் அச்சடிக்கப்படுகிறனா நாசிக். ஓகேங்களா? துரோணாச்சாரியா விருது வழங்கப்படுவது எதற்குங்க? விளையாட்டு பயிற்சியாளர் விளையாட்டு பயிற்சியாளர்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது இதோட ஆன்சர் ஒன்று. ஓகேங்களா? மேக்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. இதோட answer two is to one. ஓகேங்களா? அடுத்தது இதோட ஆன்சர் என்னென்னா ஒன். ஓகேங்களா? இதோட ஆன்சர் ஒன். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், இதோட ஆன்சர் என்னென்னா ten into nine by ten. ஓகேங்களா? இதோட ஆன்சர். ஓகேங்களா? இதோட ஆன்சர் இதோட ஆன்சர் தான் இப்போ பார்த்தோம். இந்த கொஷினோட ஆன்சர் செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா?
அடுத்தது இந்த கொஷினோட ஆன்சர் முப்ப thirty point zero four three ஓகேங்களா? இதோட answer three point zero four nine ஓகேங்களா? அடுத்து இதோட answer minus six two five ஓகேங்களா? அடுத்தது இதோட answer minus thirty five by twenty four ஓகேங்களா? அடுத்தது இதோட ஆன்சர் ஃபைவ் நாட்கள் ஓகேங்களா? இதோட ஆன்சர் ஃபைவ் நாட்கள். அடுத்து கால்சியம் டேஸ் வகையானதுக்கு உதாரணமாகும் தாது உப்புகள். கால்சியம் வந்து தாது உப்புகளுக்கு உதாரணம் ஓகேங்களா? தால் கால்சியம் வந்து தாது உப்புகளுக்கு உதாரணம் ஓகேங்களா? காசநோயை உருவாக்க காரணமானது பாக்டீரியா ஓகேங்களா? காசநோயை உருவாக்க காரணமான நுண்ணுயிரி பாக்டீரியா ஓகேங்களா? முதலுதவி நோக்கம் என்னங்க? வலி நிவாரணி ஓகேங்களா? முதலுதவி நோக்கம் வலி நிவாரணம் ஓகேங்களா? அடுத்தது வந்து தூய நீரின் கொதிநிலை எவ்வளோங்க? ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் ஓகேங்களா? அடுத்து ஹெச் டூ என்பது எதனோட மூலக்கூறுங்க? நீரோட மூலக்கூறு ஓகேங்களா? அடுத்து மாலைக்கண் நோய் எந்த வைட்டமின் குறைபாடுனா வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படும் ஓகேங்களா? அடுத்தது பின்வருவற்று உலக சுகாதார நிறுவனத்தை குறிப்பது எதுங்க? WHO ஓகேங்களா? அடுத்து குளிர்காலத்தில் ப பயிரிடப்படும் பயிர்கள் என்னங்க? ரபி பயிர்கள் ஓகேங்களா? அடுத்து மண்ணில் விதை இடும் முறையின் பெயர் என்னங்க? விதைத்தல் ஓகேங்களா? அடுத்தது மருந்துகளின் ராணி என்றழைக்கப்படுவது பென்சிலின் ஓகேங்களா? அடுத்தது இயற்கை வாயுவின் பெரும்பான்மையான பகுதி பொருள் என்னங்க? மீத்தேன் ஓகேங்களா? மீத்தேன் தான் பெரும்பான்மையான பகுதி பொருள் ஓகேங்களா? அடுத்த நவீன நீர்ப்பாசன முறையில் ஒன்று எதுங்க? தெளிப்பு நீர்ப்பாசனம் ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. பூச்சிகள் பரவுதலை தடுக்க பயன்படும் காய்ந்த இலைகள் வேம்புன்னு சொல்லுவீங்க ஓகேங்களா? நீ அடுத்தது சராசரியோட மனி மாணவனின் நுண்ணறிவு ஈவு எவ்வளோங்க? Ninety two one nought nine ஓகேங்களா? டேஸ் ஒரு எண்ணெய் வித்துக்கு எடுத்துக்காட்டுங்க எள் ஓகேங்களா? எள் வந்து ஒரு எண்ணெய் வித்துக்கு எடுத்துக்காட்டு ஓகேங்களா? அடுத்து கீழ் கொடுக்கப்பட்டுள்ள நீரை மாசுபடுத்தும் காரணி எதுங்க? ஈயம். ஈயம் தான் நீரை மாசுபடுத்தப்படும் காரணி ஓகேங்களா? நீரை நீரா நீராக மாற்றும் நிகழ்வு என்னங்க? ஆவி சுருங்குதல் ஓகேங்களா? அடுத்தது பனிக்கட்டி என் பனிக்கட்டி என்பது நீரின் டேஸ் நிலையாகுங்க, திண்ம நிலை ஓகேங்களா? நீரோட திண்ம நிலை. பனிக்கட்டி என்பது நீரோட திண்ம நிலை. அடுத்து நமது உடலை கட்டமைக்க உதவும் சத்து எதுங்க? புரோட்டீன் ஓகேங்களா? நம்ம உடலை கட்டமைக்க என்ன சத்து வேணும்னா புரோட்டீன் ஓகேங்களா? உடல் சத்து குறையும் போது டேஸ் உண்டாகுங்க, சத்து குறைபாடு உண்டாகும் ஓகேங்களா? அடுத்தது நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுப் பொருள் எதுங்க? சிறுதானியம். சிறுதானியத்தில் தான் நார்ச்சத்து அதிகம் உள்ளது ஓகேங்களா? அடுத்தது டேஸ் முன்னும் பின்னும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும். உணவு உண்பதுக்கு முன்னும் பின்னும் கைகளை நன்றாக கழுவ வேண்டும் ஓகேங்களா? அடுத்தது கீழ்காணுவற்றில் இதய தொடர்பான நோய் எதுங்க? இரத்த அழுத்தம் ஓகேங்களா? அடுத்தது கீழே வாங்க. நமது உடலின் தசைகள் உருவாக்கத்துக்கு டேஸ் தேவைப்படுதுன்னா புரதம் ஓகேங்களா? நம்ம உடல் தசையின் உருவாக்கத்துக்கு புரதம் தேவைப்படுது ஓகேங்களா? புவி பரப்பில் டேஸ் நீரால் மூடப்பட்டுள்ளன செவன்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஓகேங்களா? அடுத்த கொழுப்பு என்பது டேஸ் தரும் ஒரு உணவு, ஆற்றல் தரும் ஒரு உணவு ஓகேங்களா? இது புக் பேக் கொஷின். உலர்பனி என்பது டேஸாக பயன்படுகிறது சிஓ டூ ஓகேங்களா? உலர்பனிங்கிறது சிஓ டூ ஓகேங்களா?
அடுத்தது பல் பராமரிப்பு என்பது தனிநபர் டேஸ் முக்கிய அம்சமாகும். எதோடனா ஆரோக்கியத்தோட முக்கிய அம்சமாகும். ஓகேங்களா? அடுத்தது தூக்கம் உடலுக்கு மட்டுமல்ல இதற்கும் சிறந்தது, மனதிற்கும். ஓகேங்களா? தூக்கம் என்பது உடலுக்கு மட்டுமல்ல மனதிற்கும் சிறந்தது. ஓகேங்களா? அடுத்து வெங்காயம் மற்றும் பூண்டு டேஸ்க்கு உதாரணம். குமிலம் குமிலம் குமிலத்துக்கு உதாரணம். ஓகேங்களா? இதோட வீடியோ முடிஞ்சிச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப் நம்ம அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தாச்சுங்க. எக்ஸ்பெக்ட் கட் ஆஃப் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட மார்க்கு உங்களோட எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thank you for love and support.